ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்திற்கு கார் வாங்குவது என்பது ஒரு பெரிய கனவு. உங்கள் குடும்பத்தில் நான்கு பேர் மட்டுமே இருந்தால் மற்றும் மாதத்திற்கு குறைவான தூரமே 50லிருந்து 100 கிலோமீட்டர் ஓட்டுவீர்கள் என்றால், பராமரிப்பு செலவு குறைந்த மற்றும் மைலேஜ் அதிகம் தரும் கார்களை தேர்வு செய்வது புத்திசாலித்தனம். 1. பரிந்துரைக்கப்படும் கார் மாடல்கள், சிறந்த மைலேஜ் மற்றும் குறைந்த பராமரிப்பு. மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கு மாருதி சுசுகி மற்றும் டாடா நிறுவனங்களின் கார்கள் எப்போதும் முதலிடத்தில் இருக்கும். Maruti Suzuki Alto K10 or S-Presso. சிறப்பம்சம்: மிக குறைந்த விலை மற்றும் பராமரிப்பு. Mileage 24-25 kilometre per litre. பரிந்துரை யாருக்கு? பட்ஜெட் மிக குறைவாக இருப்பவர்களுக்கு. Maruti Suzuki WagonR, 1.0 litre engine. சிறப்பம்சம்: நான்கு பேர் தாராளமாக அமரலாம், அதிக இடவசதி, டால் பாய் டிசைன். மைலேஜ் 24-25 கிலோமீட்டர் பர் லிட்டர். பராமரிப்பு மிக மிக குறைவு. இந்தியாவின் மிடில் கிளாஸ் கிங் இதுதான். Tata Tiago. சிறப்பம்சம்: பாதுகாப்பில் சிறந்தது, 4 star safety rating. Mileage 19லிருந்து 20 kilometre per litre. பராமரிப்பு மாருதியை விட சற்று அதிகம், ஆனால் குடும்ப பாதுகாப்புக்கு உறுதியளிக்கும். Maruti Suzuki Celerio. சிறப்பம்சம்: ஸ்டைலான தோற்றம் மற்றும் இந்தியாவின் அதிக மைலேஜ் தரும் பெட்ரோல் கார். மைலேஜ் 25லிருந்து 26 கிலோமீட்டர் பர் லிட்டர். 2. முழு பணம் வெர்சஸ் தவணை முறை, எது லாபம்? நீங்கள் 50லிருந்து 100 கிலோமீட்டர் தான் ஓட்டப் போகிறீர்கள் என்பதால் நிதி ரீதியாக சிந்திப்பது அவசியம். முழு பணம், ஃபுல் கேஷ் வாங்குவதன் நன்மைகள்: வட்டி மிச்சம். வங்கிக்கு சுமார் 9% முதல் 11% வரை வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மன நிம்மதி. கடன் என்ற சுமை இருக்காது. காரின் இன்சூரன்ஸ் பிரீமியத்தை உங்கள் விருப்பப்படி குறைக்கவோ கூட்டவோ முடியும். ஆஃபர்கள்: முழு பணம் செலுத்தி வாங்கும்போது ஷோரூம்களில் கூடுதல் தள்ளுபடி பெற வாய்ப்பு உண்டு. தவணை முறை எப்போது நல்லது? உங்களிடம் மொத்த பணம் இல்லை என்றால் அல்லது அந்த பணத்தை வேறு ஒரு தொழிலில் முதலீடு செய்து 12%க்கும் மேல் லாபம் எடுக்க முடியும் என்றால் மட்டும் இஎம்ஐ செல்லலாம். மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஆலோசனை: முடிந்தவரை 60% முதல் 70% முன்பணம் செலுத்திவிட்டு மீதியை குறுகிய கால கடனாக, 2 முதல் 3 ஆண்டுகள் குறைந்த கடனாக பெறுவது நல்லது. 3. உங்கள் சூழ்நிலைக்கு முக்கியமான குறிப்புகள். 1. குறைவான ஓட்டம். நீங்கள் மாதம் 100 கிலோமீட்டர் தான் ஓட்டப் போகிறீர்கள் என்றால் டீசல் கார் பக்கமே போக வேண்டாம். பெட்ரோல் கார் மட்டுமே உங்களுக்கு லாபம். 2. பராமரிப்பு செலவு. மாருதி சுசுகி கார்களின் உதிரி பாகங்கள் மலிவாக கிடைக்கும் மற்றும் எங்கு வேண்டுமானாலும் சர்வீஸ் செய்து கொள்ளலாம். 3. மறுவிற்பனை மதிப்பு.
மாருதி கார்களை 5 வருடம் கழித்து விற்றாலும் நல்ல விலை கிடைக்கும். 4. Second hand car. நீங்கள் கார் ஓட்ட புதிதாக பழகுபவர் என்றால் 2 முதல் 3 ஆண்டுகள் பழமையான வேகனார் அல்லது டியாகோ போன்ற கார்களை மாருதி சுசுகி ட்ரூ வேல்யூ போன்ற இடங்களில் வாங்குவது உங்கள் பணத்தை பெருமளவு மிச்சப்படுத்தும். உங்கள் பட்ஜெட் 6 முதல் 7 லட்சத்திற்குள் இருந்தால் Maruti Suzuki WagonR வாங்குங்கள். அது உங்கள் குடும்பத்திற்கு சொகுசாகவும் பாக்கெட்டுக்கு சிக்கனமாகவும் இருக்கும். முழு பணம் கொடுத்து வாங்குவது உங்களுக்கு நீண்டகால அடிப்படையில் பெரும் லாபத்தை தரும். இந்த காணொளி எஜுகேஷனல் பர்பஸ்க்காக போடப்பட்டது. இதன் மூலம் யாரையும் கார் வாங்க வேண்டும் என்ற வேண்டுகோள் வைப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.